வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார்க்கெளிய பெருமாளே. மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார்க்கெளிய பெருமாளே. nilaiyAp poruLai udalAk karudhi nedunAt pozhudhum avamEpOy niRaipOy sevidu kurudAyp piNigaL niRaivAy poRigaL thadumAri malaneer sayana misaiyAp perugi madivER kuriya neRiyAga maRaipOt Rariya oLiyAy paravu malarthAt kamalam aruLvAyE. kolai காட்ட உணர் கெடமாச்சலதி குளமாய்ச் சுவர முதுசூதம் குறிபோய் பிளவு படமேற் கதுவு கொதிவேற் படையை விடுவோனே. அலைவாய்க் கரையின் மகிழ்ச்சீர்குமர அழியா புனித வடிவாகும் அரணார் கதித பொருள் காட்டதிப அடியார்க்கெளிய பெருமாளே. மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார்க்கெளிய பெருமாளே. மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார்க்கெளிய பெருமாளே. மலநீர் சயன மிசையாப் பெருகி மடிவேற்குரிய நெறியாக மறை போற்றறிய ஒளியாய்ப் பரவு மலர்தாட்கமலம் அருள்வாயே. மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார்க்கெளிய பெருமாளே. மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார்க்கெளிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.